நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் spoken Hindi டே லெவன் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அவர் என்ன செய்கிறார் அப்படின்னு ஒரு கொஸ்டின். நம்ம அதை வந்து பெண்பாலாக இருந்தாங்க, அந்த கே யாரை கேட்குறோமோ அவங்க வந்து பெண்பால் அப்படின்னா எப்படி கொஸ்டின் கேட்போம் அப்படிங்கிறத இதில் பார்க்கலாம். நம்ம போன வீடியோவில் ஆண்பாலுக்கு அந்த கொஸ்டின் எப்படி கேட்போங்கிறத பார்த்தோம். ஸோ இன்னைக்கு பெண்பாலுக்கு எப்படிங்கிறத பார்க்கலாம். அவர் என்ன செய்கிறார்? What does he do? வே கியா கர்த்தி ஹை. வே கியா கர்த்தி ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ இதுக்கு பதில் ஒன்று பாருங்க. அவர் ஸ்வீட் தயாரிக்கிறார். She makes sweets. வே மிட்டாயி பனாத்தி ஹை. வே மிட்டாயி பனாத்தி ஹை. இதே ஆண் பாலாக இருந்தால் வே மிட்டாயி பனாத்தே ஹை அப்படின்னு சொல்லியிருப்போம். பெண் பாலுங்கிறனால வே மிட்டாயி பனாத்தி ஹை. இதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்குது. அடுத்து செகண்ட் ஆன்சர் பாருங்க. அவர் பிளவுஸ் தைக்கிறார். She stitches blouses. Way blouse சில்தி high. Way blouse சில்தி high. அதோட ப்ரொனவுன்சியேஷன் பாருங்க, கீழே கொடுத்துருக்கோம். அடுத்த ஆன்சர் பாருங்க. அவர் தண்ணீர் பிடிக்கிறார். She fetches water. வே பானி பர்த்தி ஹை. வே பானி பர்த்தி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே இருக்கு. ஓகே, இப்போ அடுத்த ஆன்சர் பாருங்க. அவர் குழந்தையை குளிப்பாட்டுகிறார். She baths a child. வே பச்சே கோ நஹ்லாத்தி ஹை. வே பச்சே கோ நஹ்லாத்தி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே பாருங்க, தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே இருக்கு. ஓகே, இப்போ அடுத்த ஆன்சர் பாருங்க. அவர் வீட்டை சுத்தம் செய்கிறார். She cleans the house. வே கர் சாப் கர்த்தி ஹை. வே கர் சாப் கர்த்தி ஹை. அதோட ப்ரொனவுன்சியேஷன் கீழே கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ இந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஆன்சர் வந்து நம்ம ஹிந்தியில் சொல்லணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அதை வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் அதையே வந்து ஆண்பால் பெண் பாலுக்கு தனித்தனியாக பார்த்துட்டு ரெண்டு பேரும், அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கும்போது எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.